இன்றைக்கி முடக்கத்தான் கீரை சூப்பு நம்ம வச்சு பார்ப்போம். இது பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பறிச்சுட்டு வந்திருக்கோம்னு சொல்லி. இந்த இதை இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இது ரொம்ப நல்லது கால் கை வலிக்கு. கீரைங்களை அந்த கொடியில இருந்து நல்லா இது மாதிரி தனித்தனியாக நம்ம வந்து பிச்சை எடுத்துக்கிடுவோம். இதை கழுவிட்டு குக்கரில் வைப்போம். முடக்கத்தான் கீரை சூப்புக்கு நம்ம வந்து முடக்கத்தான் கீரையை வந்து நல்லா அலசி வச்சுக்கிடுவோம். அது கொடி தான் நிறையா இருக்கும், ஆனால் கீரை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி தட்டி போட்டுக்கோங்க, வெள்ளைப்பூண்டு, வெங்காயம், ஒரு சின்ன தக்காளி. இது வேணுங்கிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இந்த இதில் வந்து ஒரு சின்னதாக ரெண்டு பட்டை, கொஞ்சம் ஜீரகம் இதை போட்டுட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க, போதும். உப்பு போட்டுறாதீங்க, கொஞ்சம் நேரம் செ நல்லா இது பண்ணிட்டதுக்கு அப்புறம் போடுவோம். இது நல்லா குக்கரில் வச்சு ஒரு மூணு விசில் ரெண்டு விசில் நம்ம விட்டுருவோம். பாருங்கள், இது ரொம்ப நல்லது. நம்ம வந்து இப்போது நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து கீரையை வேக வச்சிட்டோம். இதில் வந்து வெறும் வெங்காயம், தக்காளி, கொஞ்சோண்டு பட்டை, இஞ்சி பூண்டு தான் போட்டிருக்கோம். இவ்வளோதான் இதோட இது, இவ்வளோதான். நீங்கள் எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ ஊற்றிக்கங்க. இவ்வளோதான். இதை எடுத்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குடிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யுங்க. நான் ஃபில்ட்ரு பண்ணி காமிக்கிறேன். இதோட சேர்த்து கீரையோடையும் சேர்த்து சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது பண்ண உடனே உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து மிளகுத்தூளும் சீரகமும் பொடிச்சு அப்பப்போ போட்டுக்கிறலாம். இதில் கொஞ்சம் மொதல் போட்டிருங்க கொதிக்கும் போது. அப்புறம் நம்ம எதில் போடும் போது நம்ம ஊற்றி குடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டு குடிச்சிக்கிறலாம். அவ்வளோதான். இது வந்து நம்ம கால் கை வலிக்கு ரொம்ப நல்லது. ஃபீவர் வரும்போது இதை கொடுத்தோம்னா அந்த உடம்புல உள்ள வலி எல்லாமே நம்மளுக்கு போயிடும். இது பேரே முடக்க முடக்கு அறுத்தான் அப்படிங்கிறதுனால நம்ம மூட்டுக்கு மூட்டு வலி இருந்துச்சுன்னா இது சரியாயிரும். இதை செஞ்சு பாருங்க, சாப்பிடுங்க. பாருங்க, இந்த சூப்பு நல்லா செஞ்சாச்சு. இதை நீங்களும் சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள், பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லது இது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.